நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குறள் 10, அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள்: பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பொருள்: இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது. ஒரு ஊரில் கண்ணதாசன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இப்போது 60 வயசு. அவருக்கு மகிழன்னு ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு வயசு 25. இன்னைக்கு மகிழன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள். என்னென்னா, மகிழனுக்கு ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைச்சிருக்கு. இந்த மகிழ்ச்சியான செய்தியோடு மகிழன் சைக்கிளை மிதித்து கொண்டு வேகமாக பீமராஜ் ஆசிரியரை சந்திக்க சென்றார். பீமராஜ் ஆசிரியர்கள் தான் மகிழனின் உயர்ந்த நிலைக்கு காரணம். ஆம், பீமராஜ் வாத்தியார் தான் மகிழன் 10 முதல் 12 வகுப்பு வரையிலான கணித மற்றும் அறிவியல் ஆசிரியர். அவரின் வழிகாட்டுதல் இருந்ததால் தான் மகிழன் இன்றைய உயர்ந்த நிலையை அடைய முடிந்தது. தனக்கு வேலை கிடைத்த செய்தியை பீமராஜ் வாத்தியாரிடம் சொன்னதும் அவருக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. வீட்டிலிருந்த சர்க்கரையை எடுத்து அவன் வாயில் போட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். மகிழனும் தன்னை வழிநடத்தியதற்கு நன்றி தெரிவித்தான். பிறகு மகிழன் விடை பெறுகையில் அவன் கையில் Thirukkural புத்தகத்தை கொடுத்து வழி அனுப்பினார். மகிழன் வீட்டிற்கு வந்து அவனுடைய தந்தையிடம் இந்த மகிழ்ச்சியை தெரியப்படுத்த கிளம்பினான். ஆனால் அவன் தந்தையோ இன்னும் வேலை முடித்து வீட்டிற்கு வரவில்லை. சரி, வேலை செய்யும் இடத்திற்கு செல்லலாம் என்று கிளம்பினான். 3 மாடிகள் கொண்ட ஒரு வீட்டின் 3வது மாடியில் பாதியில் ஒரு கயிற்றால் கட்டப்பட்ட கட்டையில் உட்கார்ந்து சுண்ணாம்பு அடித்து கொண்டிருந்தார் அவன் தந்தை கண்ணப்பன். மகிழனை பார்த்ததும் கயிற்றை பிடித்து கீழே இறங்கினார். கீழே வந்து, என்ன மகிழா என்றார். அப்பா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்னப்பா? அப்பா, எனக்கு பெரிய கம்பெனியில் பெரிய வேலை கிடைச்சிருக்குப்பா. மாதம் 80,000 சம்பளம். சொன்னவுடன் தன் மகனை பற்றிய எதிர்கால கவலையினை தன் மனதிலிருந்து அழித்து மகிழ்ச்சி கொண்டான். மகிழா, நீ இன்று இந்த அளவிற்கு இந்த ஆழ்கடலை நீந்தி கடந்து முன்னேறியதற்கு காரணம் உன் ஆசிரியர் பீமராஜ் வாத்தியார்தான். உன்னை போல நானும் என் வாழ்க்கையில் என் ஆசிரியரின் பேச்சை கேட்டு இருந்தால் நானும் இன்று பெரிய இடம் சேர்ந்திருந்து உன்னையும் இதைவிட பெரிய இடம் சேர்த்திருப்பேன் என்று வருந்தினான். அப்போது மகிழன், அப்பா வருந்தாதீர்கள், இனி நம் தலைமுறை எத்தகைய பெரிய கடலையும் நீந்தி கரை சேரும். இருவரும் உணர்வின் உச்சத்தில் கட்டி அணைத்து கொண்டனர். நன்றி.